இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, வங்கி கடன் வாங்கினவங்க அதே சமயம் அதை கொஞ்சம் கட்ட முடியாம போன அந்த சூழ்நிலையில வீட்டுக்கு வரக்கூடிய அந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுகளை வந்து தவிர்ப்பது எப்படி? ஏன்னா அது ஸ்ட்ரைட்டாகவே தவிர்ப்பது எப்படின்னா உண்மைதான், அது தவிர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வரவங்க என்ன கேட்க போறாங்க? பணம் தான் கேட்க போறாங்க. அதுக்கு நாங்கள் சில ஏழங்க எந்த இடத்துல நிற்கணுன்றதை ஆர்பிஐ நேம் சொல்லியிருக்கு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்கு, இதை இத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணணும், இத்தனை மணிக்கு தான் வந்து நீங்கள் ஸ்பாட் விசிட் பண்ணணும், இங்கே தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் பட் இது ஒருத்தரும் ஃபாலோ பண்ணுறதுல அதான் உண்மை. யார் நம்ம வந்து நம்மகிட்ட அனுமதி கேட்டு வராங்க? எப்போ பார்த்தீங்கன்னா காலத்தில் 6 மணிக்கெல்லாம் வந்து நிற்கிறவங்களும் உண்டு. ஆஃபீஸுக்கு போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு இடைஞ்சலாகவே இருக்கும். வீட்டில் குழந்தை இவங்களெல்லாம் கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கணவன்மார்களே வேலைக்கு அனுப்புகிற பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா சந்திக்க வேண்டிய பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா கணவர் போனதுக்கப்புறம் வர்ற அந்த கலெக்ஷன் ஏஜென்ட்கள் தான். இந்த மாதிரி அவர் இல்லையான்னு கேட்பாங்க, அவங்க என்ன பதில், இதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும். அதாவது நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் வங்கி கடன் அது கட்ட முடியாதவர்களுக்கான ஒரு சட்ட ஆலோசனை மையமாக தான் செயல்படுது. அதனால வங்கி கடன் வாங்காதவங்க, பிரச்சனை இல்லாதவங்க இந்த சேனல் ஸ்கிப் பண்ணுறேங்க, இது உங்களுக்கான சேனல் இல்லை. அப்புறம் முக்கியமாக ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த யூடியூப் கைட்லைன்ஸ் வந்து வர ஜூலை 15லேருந்து மாற்றுது. முதல்ல மாதிரி வந்து இந்த இதெல்லாம் போடுறது, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறது அதெல்லாம் வந்து இப்போ அலௌடு கிடையாது. எதுவாக இருந்தாலும் சொந்த கண்டென்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லது தான், சொந்த கண்டென்ட்டாக போடுறது ரொம்ப நல்லது தான். நம்மளும் சொந்த கண்டென்ட்டாக தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஏஐ ஜெனரேட்டட் வருது பார்த்தீங்களா, அதான் அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு போட்டு ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து ஜூலை 25லேருந்து தொடக்கமா இல்லை 15ன்னு தெரியல, 15 வந்து நிச்சயமாக ஆரம்பிக்க போகுது. அதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஏதாவது முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னாக்கா என் சொல்றது மட்டும் கேளுங்க. அதே போல் கீழே வந்து டைப் பண்ணி போடுறேன், அதை நீங்கள் நெட்டை சர்ச் பண்ணி பார்த்துங்க. விஷயத்துக்கு வரும். இப்போ வந்து நம்ம என்ன சொல்றோம், சைடை பாயிண்ட்டுக்காக வந்துடும். அதாவது வந்து வங்கி கடன் வாங்கினவங்க வந்து கலெக்ஷன் ஏஜென்ட்டை தவிர்க்கிறது எப்படி அப்படின்னு தான் வந்து டைட்டிலே சொல்லியிருக்கேன். கலெக்ஷன் ஏஜென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆர்பிஐ ராம்ஸை மதிக்கிறதுலாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதை கலெக்ஷன் ஏஜென்ட் பயப்படணுமா அப்படின்னு கேட்டாக்க நிச்சயமாக கலெக்ஷன் ஏஜென்ட் பயப்படணும்னு அவசியமே இல்லைங்க. ஏன் சொல்றேன்னா, இப்போ கலெக்ஷன் ஏஜென்ட் நம்ம லோன் தரல, அவன் வந்து ஒரு சம்பளத்துக்கு வேலை பார்க்குற ஆள், அதுதான் உண்மை. மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்குற ஆள், இல்லைன்னா கான்ட்ராக்ட் மூலமாக வேலை பார்க்குற ஆள், இப்படி தான் ரெண்டு ஒரு இதுவாக தான் வர்றாங்க. இல்லைன்னா கமிஷன் பேசிஸில் வேலை பார்க்குற ஆள், இப்படி 3 டைப்பாக கூட பிரிக்கலாம்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணணும். இந்த மாதம் சம்பளம் இவ்வளோ வரணும்னா நிச்சயமாக எந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணாதான் உங்களுக்கு சம்பளம். ஏன்னா டார்கெட்டை நிறுத்தி வச்சிருவாங்க. அந்த டீம் மேனேஜர் நிறைய வச்சிருக்காங்க. அவங்களா போஸ்டிங் கிரியேட் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் லீகல் மேனேஜர்ன்றாங்க, ஒரு சில டீம் மேனேஜருங்கிறான், ஒருத்தன் குரூப் மேனேஜருங்கிறான், ஒருத்தர் வந்து. அதனால ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு பேர் வச்சுட்டு இருக்காங்க ஒவ்வொரு வங்கிக்கு ஏற்ற மாதிரி. அவங்கள பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் கலெக்ஷன் அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா டார்கெட் அச்சீவ் பண்ணுறது அவங்களுக்கு முக்கியமான வேலை. நிச்சயமா ஒரு தொந்தரவாக மக்களுக்கு அமையக்கூடியது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில மாவட்டங்கள்லையும் இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் பிரச்சனை தான். இப்போ என்னன்னா, இப்போ கடன் வாங்கினவங்க பயப்படுறது கலெக்ஷன் ஏஜென்ட் தான் முதல்ல பயப்படுறாங்க. நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன், இப்போ உங்களுக்கு கடன் கொடுத்த வங்கி முக்கியமா இல்லை கலெக்ஷன் ஏஜென்ட் முக்கியமா? நிச்சயமா அந்த வங்கியை பொறுத்த வரைக்கும் அது எடுக்கிற லீகல் ஆக்ஷன் தான் முக்கியம். அப்படிதான் அதான் நீங்க எதிர்கொண்டா தான் வந்து சட்டப்படி வந்து இந்த எதிர்க்க முடியும், சட்டப்படி வந்து இந்த பிரச்சனை தப்பிக்கவும் முடியும். கடன் தப்பிக்க முடியும்னு சொல்ல வரல, இது ஒரு மாபெரும் குற்றம் ஒன்றும் கிடையாது தப்பிச்சு போறதுக்கு, பெயில் வாங்குறதுக்கெல்லாம் நிறைய பேர் வாரண்ட் வருது அப்படி இப்படின்னு எதுவுமே பயப்பட அவசியமே.